ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் வாராகி அம்மா உனக்காக என்ன சொல்கிறேன் என்று இதை முழுமையாக கேட்காமல் அவசரப்பட்டு என்னை பார்த்துவிட்டு இதை கேட்காமல் தள்ளி செல்லாதே. தங்கமே, உனக்கு என்ன சொன்னாலும் உன் நன்மைக்காகத்தானே உன்னை தேடி வந்து தினமும் உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். உனக்கானது நல்லதே நடத்தி தருவேன். எப்போது என் கஷ்டங்கள் தீரும் என்று உன் மனதில் தினமும் நினைத்து கொண்டு கவலைப்படுகிறாய். தங்கமே, கவலைப்படாதே. உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். உன் பிரச்சனைகள், உன் கஷ்டங்கள், எதை நீ செய்தாலும் தடைகள், இது எல்லாம் பற்றியும் தகர்த்துவிட்டு அத்தனையும் சரி செய்து உனக்கு எல்லாம் வெற்றியாக அமையும்படி நான் நடத்தி தருவேன். நான் சொல்லும் இந்த வார்த்தையை முழுமையாக நீ நம்பி கடைசி வரை இதை கேள். தங்கமே, உன் கவலைகளை மறந்து நல்லதை நினைத்துப்பார். மகிழ்ச்சியாக இரு. உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்திடு. உனக்கு எந்த பிரச்சனை உன் மனதை கஷ்டப்படுத்தி கவலைப்படுத்துகிறதோ இதை அத்தனையும் என்னிடம் சொல்லிவிட்டுவிடு. இதையெல்லாம் நான் சரி செய்கிறேன். உன் வாராகி அம்மாவுடைய பொறுப்பு. என்னை நம்பி இரு தங்கமே. உனக்கு நான் என்ன தந்திருக்கிறேனோ அதை வைத்து சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். மற்றவர்கள் வாழும் வாழ்க்கையை பார்த்து நீயும் அதே போல வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் இவர்களைப் போல வாழ முடியவில்லையே என்று உன் மனதில் கவலைத்தான் தோன்றும். தங்கமே, நான் இருக்கிறேன் தானே. உனக்கு எது சரியோ எது தர வேண்டுமோ கண்டிப்பாக உன் வாழ்க்கைக்கு உனக்கு தருவேன். கவலைப்படாதே. நீயும் வசதி நிறைந்த நல்ல வாழ்க்கையை நீ வாழ்வாய். உன் வாராகி அம்மன் உன்னையும் உன் குடும்பத்தையும் வாழ வைப்பேன். நீ அவர்களை பார்த்து நீ கவலைப்படாதே, ஏங்காதே. உனக்கானது உன்னிடம் கண்டிப்பாக வந்து சேரும். இப்போது எது கிடைத்திருக்கிறதோ அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்திடு. சரியான நேரத்தில் உனக்கு வேண்டியது உன்னிடம் வந்து சேரும். உன் கஷ்ட நிறைந்த வாழ்க்கையை பற்றி நினைத்து கொண்டு கவலைப்படாதே, பயப்படாதே. எல்லாமே கூடிய விரைவில் உன் வாராகி அம்மன் சரி செய்வேன். நம்பிக்கையை என் மீது வை, மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன்.
உன் மனதில் ஒன்று நினைத்து கொண்டு இது கிடைக்குமா, இது எனக்கு சரியாக இருக்குமா என்று என்னிடம் நீ பதிலை எதிர்பார்க்கிறாய். தங்கமே, உனக்கு எது சரியோ கண்டிப்பாக அது உன்னிடம் சேர்ப்பேன். அப்போது நீ தெரிந்து கொள்ளலாம். உன் நன்மை அதில் இருக்கிறதா என்று பார்த்துத்தான் நான் அதை யோசித்து தருவேன். பொறுமையாக இரு. கூடிய விரைவில் உன் பதிலுக்கான விடை கிடைக்கும். தங்கமே, நீ தேவையில்லாமல் கோபப்படுவதை விட்டுவிடு. இந்த கோபத்தால் உன்னிடம் அன்பு காட்டுபவர்கள் உன் மீது வெறுப்பு உண்டாகும். அவசரப்பட்டு கோபப்படாதே. எதுவாக இருந்தாலும் பொறுமையாக இரு. அமைதியாக அவர்களுக்கு எடுத்து சொல். கோபத்தை கட்டுப்படுத்து. நல்ல நட்பையும் உன் மீது அன்பு காட்டுபவர்களையும் உன் கோபத்தால் அவர்களை உன்னை விட்டு விலகி செல்வார்கள். பேசும் வார்த்தைகள் கடும் சொல்லாக இருந்தால் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு வெறுப்புத்தான் உண்டாகும். அதனால் தங்கமே, உன் பொறுமை மிக முக்கியம் எல்லாவற்றிற்கும். இந்த கோபத்தால் உன் மன நிம்மதி கெடும். உனக்கு துணையாகத்தான் நான் இருக்கிறேன் உன் வாராகி அம்மன். நீ தேவையில்லாததை நினைத்து கொண்டு உன் மன நிம்மதியை இழக்காதே. அதையே நீ நினைத்து கொண்டிருக்கும் போது உனக்கு வெறுப்பும் கோபமும் தான் வரும். உன் வாழ்க்கை கஷ்டத்திலேயே இருந்து விடாது. உன் பிரச்சனை என்னவென்று அதை சரி செய்வேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் கடந்து போகும். நீ ஆசைப்பட்டு நீ எதிர்பார்த்தது எல்லாமே உன் சந்தோஷத்திற்காக உன் வாராகி அம்மா தருவேன். உனக்கு என்றும் துணையாக இருப்பேன். உன் நிழலாகத்தான் நான் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். என்னை மீறி உன் வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வராது. தைரியமாக இரு. பயத்தை விட்டுவிடு. உன் வாராகி அம்மா பெயரை உச்சரி. உன் பயத்தை நான் அகற்றுவேன். தைரியத்தை, நம்பிக்கையை உன் மனதில் வரவைப்பேன். நான் எதை தந்தாலும் அதில் உன் சந்தோஷமும் உனக்கு அதில் நல்லது இருக்கிறதா உன் வாழ்க்கைக்கு என்று பார்த்துத்தான் தருவேன். உனக்கு நல்லது இல்லை என்றால் அதை உனக்கு தரமாட்டேன். நீதான் புரிந்து கொள்ள வேண்டும் தங்கமே. அதற்காக உன் வாராகி அம்மா மீது கோபப்படக்கூடாது. நீ புரிந்து கொள்வாய்த்தானே தங்கமே? உன் நிகழ்காலத்தில் நீ சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தால் உன் எதிர்காலமும் நல்லபடியாக இருக்கும். உன் எதிர்காலத்தை பற்றி பயப்படாதே. நீ நன்றாக மகிழ்ச்சியாக எந்த குறையும் இல்லாமல் உன்னை வாழ வைப்பேன்.
நம்பிக்கையுடன் இரு. எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாகத்தான் நடக்கும். நல்லதை நினை, எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.